டெல்டா வதர்மன் வானிலை ஊடக நேர்களுக்கு காலை வணக்கம் டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான தினசரி வானிலை அனுமானம் இதுவரைக்கும் டெல்டா வதர்மன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பில்லைக்கான கிளிக் செய்து கொள்ளவும் இன்றைய காணொலியில தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம் வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடற்கரையோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடித்து வருகிறது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழக கடலோர பகுதிகளில் நீடித்து பிறகு முழுமையாக வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது இதன் விளைவாக டிசம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் தமிழகத்தில் பரவலாக மலை வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல டிசம்பர் இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது அதே போல வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை வேலூர் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான புதுச்சேரி விழுப்புரம் கடலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் லேசானது முதல் மிதமான மழைக்கான

கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது பிறகு உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் எல்லாம் டிசம்பர் இருபத்தேழு இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓரிரு இடங்கள்ல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி கிணத்துக்கடவு நகமம் ஆனமலை பல்லடம் சுற்று வட்டாரங்கள் எல்லாம் தூரல் சாரல் கனவாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தில் ஒரு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் மழை வானிலை திரும்பும் கனமழை வாய்ப்பு பொறுத்தளவிற்கு சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழை வாய்ப்பு பரவலா வடகோடி மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும் டிசம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் வடக்குள் மாவட்டங்கள்ல